அதுவும் விசேஷமாக தொழுகையை நீங்கள் பேணி தொழுங்கள் என்று சொன்ன மார்க்கம் அசர் தொழுகையை விசேடப்படுத்தி சொல்லியிருக்கிறது. சகோதரர்கள், அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்கிறான்? ஹாஃபிது அலஸ் ஸலவாத், தொழுகையை பேணி தொழுங்கள், தொழுகையை பேணி தொழுங்கள். வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையை பேணி தொழுங்கள். மொத்தமாக தொழுகையை பேணி தொழுங்க என்று சொன்னாலே என்ன செஞ்சுட்டு அதில் நடுத்தொழுகையும் அடங்கி போச்சு. ஆனால் அல்லாஹ் திரும்ப என்ன செய்கின்றான்? அதை விசேடப்படுத்தி சொல்கின்றான். காரணம், தூக்கம், பஜார் பிஸ்னஸ், கலெக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு மிஸ் ஆகுற ஒரு தொழுகை அது. சகோதரர்களே, அசர் தொழுகையை பற்றி இன்னும் ஒரு ஹதீஸில் நபி அவங்க சொல்கிறாங்க, மன் உத்திர லஹு சலாத்துல் அசர், யார் அசர் தொழுகையை விட்டு விட்டாரோ, அசர் தொழுகையை யார் விட்டுவிட்டாரோ, மன் ஃபாத்தத் லஹு சலாத்துல் அசர் ஃபகஅன்னமா உத்திர லஹு அஹ்லுஹு வமாலுஹு, அவருடைய குடும்பம் சொத்து எல்லாமே அவனுக்கு இழந்த மாதிரி, இழந்து போன மாதிரி என்று சொன்னாங்க.